தமிழகத்தில் நடைபெற்ற ஆயிரம் கோடி ரூபாய் இணையதள மோசடி தொடர்பாக மேற்கு வங்கத்தில் எட்டு இடங்களில் அமலாக்கத்துறை அதிரடி ஆய்வு. பெண் செய்தியாளர்கள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்து எஸ்.வி.சேகருக்கு ஒரு மாத சிறை தண்டனையை உறுதி செய்தது உயர்நீதிமன்றம். சென்னையில் போராட்டம் நடத்திய சௌமியா அன்புமணி கைது செய்யப்பட்டதை கண்டித்து கடலூரில் பாமகவினர் சாலை மறியல். விருதுநகர் நகராட்சியுடன் சிவஞானபுரம் ஊராட்சியை இணைக்க எதிர்ப்பு. சட்டப்பேரவை உறுப்பினரை முற்றுகையிட்ட கிராம மக்கள். புதுச்சேரியில் மூன்று நாட்கள் நடைபெறும் மண்டல அளவிலான அறிவியல் கண்காட்சியை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து பாஜக அறிவித்துள்ள நீதி பேரணிக்கு காவல்துறை அனுமதி மறுப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அருகே நரேஷ் என்பவர் வீட்டின் பூட்டை உடைத்து முப்பது பவுன் நகை, பத்து கிலோ வெள்ளிப் பொருட்கள் கொள்ளை. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை பகுதியில் அச்சுறுத்தி வந்த சிறுத்தை வனத்துறை கூண்டில் சிக்கியதால் பொதுமக்கள் நிம்மதி. தமிழ்நாட்டில் மருத்துவ கழிவுகளை கொட்டிய மருத்துவமனை மீது நடவடிக்கை எடுக்காதது ஏன் என கேரள அரசுக்கு பசுமை தீர்ப்பாயம் கேள்வி. சென்னை குன்றத்தூரில் சாலையில் மிரண்டு ஓடிய மாடு மோதியதில் இருசக்கர ஊர்தியில் சென்று கொண்டிருந்த பெண் பலி.